Hi friends, welcome to Evangelin's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் மத்தியானமே ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். இன்றைக்கி வந்து சிக்கன் கிரேவியும் நெய் சோறு தான் செஞ்சுருந்தேன் அப்படின்ட்டு. ஆமாங்க, இந்த நெய் சோறும் சிக்கன் கிரேவியும் ஒரு 15 பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் செஞ்சுருந்தேன். நம்ம எப்பவும் போல் பாத்திரத்தில் எண்ணெய், பட்டை, கிராம்பு, சோம்பு, பிரிஞ்சி இலை எல்லாத்தையும் போட்டுட்டு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக அரிஞ்சு அதையும் போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம் நல்லா கலர் மாறி வரணும். எந்த அளவுக்கு நல்லா நம்ம வெங்காயத்தை வதக்குறோமோ அப்போ தான் கிரேவி வந்து நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அதுக்கப்புறம் ஒரு 4 ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்க போகிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடும்போது நம்ம அடுப்பு வந்து கொஞ்சம் ஸ்லோவ்லேயே வச்சுக்கலாம். ஏன்னா சீக்கிரம் அடி பிடிச்சிரும். அப்புறம் கிரேவி வந்து தீஞ்சு போன ஸ்மெல்லு தான் வரும். அப்புறம் காரத்துக்கு தேவையான அளவுக்கு ஒரு 4-5 பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ வதக்கிறக்காக ஒரு 2 தக்காளி வந்து நான் பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். அதையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சிக்கன் கிரேவி எல்லாமே நம்ம ஜாஸ்தியாக செய்யும்போது தக்காளி வெங்காயத்தை வந்து நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டோம்னா நம்ம வதக்கிறதுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். கிரேவியும் நல்லா திக்காக கிடைக்கும். இன்றைக்கி நான் பெரிய வெங்காயத்தை 3 பெரிய வெங்காயம் 3 தக்காளி வந்து நான் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ அதையும் சேர்த்து நல்லா பச்சை வாசம் போக நல்லா வதக்கிக்கலாம். கிரேவிக்கு தேவையான மசாலா வந்து கறி மசாலா தூள், சிக்கன் மசாலா தூள், மல்லித்தூள், மிளகாய் தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், இது எல்லாத்தையுமே போட்டுக்கலாம். ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்சுக்கிற சிக்கனையும் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி எதுவுமே இப்போ சேர்க்க வேணாம். ஏன்னா சிக்கன் வந்து தண்ணி விட்டு வரும். மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு விட்டாவே போதும். சிக்கன் நல்லா தண்ணி விட்டு வந்ததுக்கப்புறமா நம்ம அதுக்கப்புறமா கூட சேர்த்துக்கலாம். நெய் சோறு, இட்லி, தோசை, சப்பாத்திக்கெல்லாம் நம்ம இந்த மாதிரி சிக்கன் கிரேவி செய்யும்போது கொஞ்சமாக தேங்காய், பொட்டுக்கடலை, முந்திரி, கசகசா, சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாத்தையும் அரைச்சி ஊற்றுனோம்னா ரொம்ப வாசனையாகவும் இருக்கும். குழம்பு வந்து ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். இன்றைக்கி நான் எடுத்துருக்கிற சிக்கனோட அளவு பார்த்திங்கன்னா 2 கிலோ எடுத்துருக்கிறேன். 2 கிலோவுக்கு அரை மூடி தேங்காயை துருவி எடுத்துருக்கிறேன். பாருங்கள், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு கொஞ்சம் கொஞ்சம் பொட்டுக்கடலை, கூடவே ஒரு 10 முந்திரி, கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன் கசகசா ஊற வச்சு அதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கறியும் பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி விட்டு வந்துருச்சு. இதுக்கப்புறமா நம்ம வேணுங்கிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ரொம்ப நாளாக ஷார்ட்ஸ் வீடியோ போட்டதுனால பெரிய வீடியோ எதுவுமே நான் போடலை. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் Evangelin's Kitchen subscribe பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. ஷார்ட்ஸ் வீடியோ பார்த்துட்டு பெரிய வீடியோ பார்க்குறவங்க என்ன ஷார்ட்ஸில் ஒரு மாதிரி வாய்ஸ் இருக்குது, பெரிய வீடியோவில் ஒரு மாதிரி வாய்ஸ் இருக்குதுன்னு கேட்காதீங்க. அந்த ஷார்ட்ஸ் வீடியோ போடுறது நான் தான், இதுவும் நான் தான் பேசிகிட்ருக்கேன். இப்போ அரைச்சிட்டு வந்த தேங்காய் பேஸ்ட்டு எல்லாத்தையும் ஊற்றிட்டு வேணுங்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து கொஞ்சம் நிறையவே ஊற்றிக்கோங்க. ஏன்னா பொட்டுக்கடலை, முந்திரி இதெல்லாமே அரைச்சி ஊற்றுறதுனால டக்குன்னு திக்காயிரும். நம்ம நெய் சோறு, இந்த இட்லி தோசை இதுக்கெல்லாம் சாப்பிடும்போது கொஞ்சம் தண்ணியாட்டு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ரொம்ப திக்காக இருந்தாலும் நல்லா இருக்காது. அதனால் வேணுங்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா போதும். அதுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் போட்டு இறக்கிடலாம். இந்த மாதிரி ஒரு 10-20 பேருக்கு சமைக்கிற மாதிரி இருந்தால் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது எல்லாமே முந்தின நாளே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரிட்ஜ் இல்லாதவங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைக்கும்போது கொஞ்சமாக உப்பு போட்டு அரைச்சி வச்சிட்டிங்கன்னா வெளியில் வச்சுருந்தாலும் ஒரு வாரத்துக்கு கெடாது. ஃப்ரிட்ஜ் இருக்கிறவங்க நார்மலாக நீங்கள் எப்பவும் போல் அரைச்சி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இந்த சிக்கன் கிரேவியும் நெய் சோறு பார்த்திங்கன்னா நான் ஒரு 1.5 மணி நேரத்துலேயே செஞ்சு முடிச்சிட்டேன். ரொம்பவே ஈஸியாக இருந்துச்சு. எப்போவுமே சின்ன சின்னதாக செய்யும்போது பார்த்திங்கன்னா ரொம்பவும் டைம் எடுத்துக்கும். பார்த்து பார்த்து செய்ய வேண்டியதாக இருக்கும். உப்பு காரம் இது எல்லாமே நம்ம பார்த்து பார்த்து செய்வோம். பெரிய சமையல் அப்படிங்கிறப்ப ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க, இனி நெய் சோறு வந்து நம்ம அப்படியே தாளித்து விட்டுறலாம். கொஞ்சமாக நெய், கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது எப்பவும் போல் நம்ம போட்டு கொஞ்சம் கலர் மாறினதுக்கப்புறம் வெங்காயத்தை வந்து நம்ம ஒரே ஒரு வெங்காயம் மட்டும் எடுத்திருக்கேன். நீல வாக்கில் அரிஞ்சு வச்சுருக்கேன். அதையும் போட்டு கலர் வந்து ரொம்பவும் ப்ரௌன் ஆகக்கூடாது. வெங்காயம் ஒரு பாதி அளவுக்கு வெந்ததுக்கப்புறமா தேவையான அளவுக்கு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, கொத்தமல்லி ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கும் ஒரு நான் 4 ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுறேன். போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நான் இன்றைக்கி வந்து 2 கிலோ பாஸ்மதி அரிசி எடுத்துருக்கிறேன். அதனால் ஒரு தேங்காவை உடச்சி பால் எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டே நம்ம கொஞ்சமாக நெய் ஊற்றணும், எண்ணெய் ஊற்றிருக்கோம். இப்போ தேங்காய் பால் எடுத்து வச்சதுனால ரொம்பவும் திகட்டுற மாதிரி ஆயிரும். அதனால் நான் வந்து நெய் வந்து ஃபஸ்ட்டு ஊற்றும் போதே கொஞ்சம் கம்மியாக தான் ஊற்றினேன். நான் இப்போ காட்டினேன் பார்த்தீங்களா, இந்த கப்பில் தான் அரை கப்பு தேங்காய் பால் ஊற்றிருக்கேன். இதில் வந்து 1 கப்பு அரிசி எடுத்திருக்கேன். அதனால் 1.5 கப்பு தண்ணி வச்சுட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு இந்த தண்ணி வந்து கொதித்து வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து அரிசி போட்டுக்கலாம். அரிசி பாஸ்மதி அரிசி எடுத்துருக்கிறனால கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். நெய் சோறு பார்த்திங்கன்னா சீரக சம்பா அரிசியில் செஞ்சாலும் நல்லாயிருக்கும். நம்ம வீட்டில் எப்போவுமே நார்மலாக யூஸ் பண்ணுற சாப்பாட்டு அரிசியில் செஞ்சாலும் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி அரிசி எடுத்திங்கன்னா நீங்கள் ஒரு கப்புக்கு 2 கப்பு அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். பாஸ்மதி அரிசி எடுத்துருக்கிறதுனால நான் வந்து ஒரு கப்பு அரிசிக்கு 1.5 கப்பு தண்ணி தான் வச்சுருக்கேன். இப்போ அரிசியை போட்டுட்டு உப்பு வந்து செக் பண்ணிக்கலாம். ஏன்னா காரம் வந்து பச்சை மிளகா ஒரு 4 போட்டதுனால அதுவே போதும். எப்போவுமே பாஸ்மதி அரிசி நம்ம போட்டு செஞ்சுக்கிற மாதிரி இருந்தால் அடிக்கடி கரண்டி போட்டு கிளறிட்டு இருக்கக்கூடாது. ஏன்னா அரிசி வந்து உடஞ்சிரும். உடஞ்சதுக்கப்புறம் நம்ம நார்மலாக நம்ம சாப்பாட்டு அரிசியில் செஞ்ச மாதிரி ஆயிரும். பாஸ்மதி அரிசி அப்படின்னாவே நல்லா நீட் நீட்டாக சாதம் வந்து உதிரி உதிரியாக இருக்கும். அப்போ தான் நல்லாயிருக்கும் சாப்பாடு.
பார்த்திங்கன்னா ஒரே ஒரு வாட்டி கிளறி விட்டுட்டு மறுபடியும் மூடி போட்டு விட்டுறலாம். ஒரு முக்கால் வாசி வெந்ததுக்கப்புறமா அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா ஸ்டவ்வை வந்து ஸ்லோ பண்ணி வச்சிடணும். ஸ்லோ பண்ணி இந்த டைமில் தேவைப்பட்டால் வேணுங்கிறவங்க நெய் ஊற்றிக்கோங்க. நான் இப்போ ஒரு 4 ஸ்பூனுக்கு நெய் மேலால் ஊற்றிட்டு இப்போ வந்து மூடி போட்டு விட்டுட்டு வெயிட் வச்சுக்கலாம். அடுப்பு வந்து ஸ்லோவில் இருக்கணும். இப்போ வெயிட் வச்சுக்கலாம். நான் வந்து ஏற்கனவே சிக்கன் கிரேவி செஞ்ச அந்த பாத்திரம் இருந்துச்சு, அதை வெயிட் வச்சுட்டு ஒரு 1/4 மணி நேரம் சிம்லேயே இருந்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் கழித்து இப்போ சாப்பாடு வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. பாருங்கள், சூப்பராக உதிரி உதிரியாக இருக்குது. கொஞ்சம் கூட அடி பிடிக்கவே இல்லை. இப்போ நான் சொன்ன அளவுகளோடு நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியே மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.